ஷூட்டிங் லொகேஷனில் வைத்து நடிகர் ஜெயசூர்யா பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறிய வழக்கில் நடிகை தொடுபுழை காவல் நிலையத்தில் தகவல்கள் கொடுத்துள்ளார். ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் தொடுபுழையில் நடைபெற்ற திரைப்பட ஷூட்டிங்கில் வைத்துதான் நடிகரின் அத்துமீறல் நடந்ததாக நடிகை தெரிவித்துள்ளது.
தொடுபுழை காவல் நிலையத்திற்கு வந்த நடிகை விவரங்களை தெரிவித்தார். சிறப்பு விசாரணை சங்கத்திற்கு கொடுத்த விவரத்தில்தான் காவல்துறை வீடியோவிலும் விவரங்களை சேகரித்துள்ளது. ஜெயசூர்யாவுக்கு எதிராகத்தான் நடிகையின் புகார். திருவனந்தபுரம் கரமனை காவல் நிலையத்தில் ரெஜிஸ்டர் செய்த வழக்கு தொடுபுழை காவல்துறையினருக்கு கைமாறியுள்ளன. இரண்டாயிரத்தி பதிமூன்றில் தொடுபுழையில் வைத்துதான் சினிமா லொகேஷன் வைத்துதான் ஜெயசூர்யா பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளது என்று நடிகையின் புகார். ஜெயசூர்யா அத்துமீறி நடந்து கொண்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் கரமனை காவல் நிலையம் வழக்கு பதிவு செய்துள்ளது. புகாரில் உறுதியாக நிற்பதாக தெரிவித்துள்ளார்.
ഓൾമോസ്റ്റ് അത് കൊടുത്തിട്ടുണ്ട്.
ഈ സംഭവത്തിന് എന്തെങ്കിലും തരത്തിലുള്ള വിറ്റ്നസ്സുകളുണ്ടോ? അതിനെപ്പറ്റി എന്തെങ്കിലും സൂചനയുണ്ടോ?
ഇല്ല ഇല്ല, വിറ്റ്നസ് ആയിട്ടില്ല. നമ്മൾ നമ്മുടെ അനുഭവം തന്നെയാണ്. വിറ്റ്നസ് ആരും ഉള്ളപ്പം ഒരാൾ കയറി പിടിക്കില്ലല്ലോ, അതുകൊണ്ട് ഇല്ല.
അതല്ല, മറ്റുള്ള.
അത് ഒരാൾ കാണാതെയല്ലേ ഒരാൾ വന്ന് പിടിക്കുക, അത് പബ്ലിക്കായിട്ട് ചെയ്യില്ലല്ലോ. അതുകൊണ്ട് ഉച്ചയ്ക്കല്ല പറയണമെന്നുള്ളതേ ഉള്ളൂ, സ്നേഹത്തിലാണ്. പിന്നെ ഞാൻ മീഡിയ അറ്റൻഡ് ചെയ്യരുത് ഒന്നാമത്തെ കാര്യം. ഒരു മീഡിയക്കും ഇനി മീഡിയയോട് സംസാരിക്കരുതെന്നുള്ളൊരു ഇത് ലേഡീസും വിളിക്കുന്നുണ്ട്, ജെൻസും വിളിക്കുന്നുണ്ട്. സ്നേഹത്തിലാണ് പറയുന്നതേ ഉള്ളൂ. അപ്പോൾ ഞാൻ മീഡിയ അറ്റൻഡ് ചെയ്യുന്നത് എൻ്റെ, ഞാൻ മീഡിയ ആണല്ലോ എന്നെ സപ്പോർട്ട്, ഞാൻ ഒറ്റയ്ക്കാണ്. അപ്പോൾ എനിക്ക് മീഡിയ ആണ് സപ്പോർട്ടുള്ളത്. തീർച്ചയായിട്ടും മീഡിയ കണ്ടുകൊണ്ടേയിരിക്കും.
இதேபோன்று செக்ரட்டேரியட்டில் தே இங்கோட்டு நோக்கிக்கோ என்ற சினிமா ஷூட்டிங்கிலும் ஜெயசூர்யா அத்துமீறி நடந்து கொண்டதாக ஆலுவா பகுதியைச் சேர்ந்த நடிகை புகாரில் தெரிவித்திருந்தார். இது சம்பந்தமாக ஜாமீன் இல்லா வழக்கு தான் ஜெயசூர்யாவுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டுள்ளது. கொச்சி பகுதியைச் சேர்ந்த நடிகையின் புகாரின் அடிப்படையில் முதல் வழக்கு ஜெயசூர்யாவுக்கு எதிராக ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. ஐபிசி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு, முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு ஏ, ஐநூற்றி ஒன்பது போன்ற துறைகளில் தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாலியல் தொந்தரவு, பெண்களிடம் அத்துமீறி நடந்து கொண்டது போன்ற பல்வேறு துறைகளில் ஜாமீனில்லா வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் வெளிவந்ததுக்கு பின்பு சினிமா உலகத்தில் பாலியல் புகார்கள் அதிகரித்து வருகின்றன. News bureau, Thodupuzha.